வணக்கம். 1NGO video பயிற்சியில் உங்களை வரவேற்கிறேன். இந்த பயிற்சியில் உங்கள் என்ஜிஓவிற்கு ஒரு இணையதளம் உருவாக்க தேவையான ஆவணங்கள் மற்றும் தகவல்களை பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலில் ஒரு நிறுவன இணையதளம் உருவாக்க தேவையான ஆவணங்கள். முதலில் என்ஜிஓ ப்ரொஃபைல், பேசிக் இன்ஃபர்மேஷன், அதாவது அடிப்படை தகவல்கள், என்ஜிஓவின் பெயர், என்ஜிஓவின் கோட்பாடுகள், மிஷன் அண்ட் விஷன், பணியின் நோக்கம் மற்றும் வழிமுறைகள், கீ ஃபோக்கஸ் ஏரியா, முக்கிய கவனப்படுத்தும் துறைகள், அதாவது கல்வி, சுகாதாரம் முதலியவை. ஜியோகிராபிக்கல் ஏரியா ஆஃப் ஆப்ரேஷன், இங்கு இயங்கும் பகுதிகள், சில பகுதிகளை குறிப்பிட்டால் போதும். அடுத்தது கீ அச்சீவ்மெண்ட்ஸ், முக்கிய சாதனைகள், பொதுவாக செய்த முக்கியமான திட்டங்கள் அல்லது மைல்கற்களை இதில் குறிப்பிடவும். என்ஜிஓவின் வங்கி கணக்கின் விவரங்கள். அடுத்தது தலைமையக குழு, லீடர்ஷிப் டீம், தலைமையக குழு, குழுவின் பெயர்கள் மற்றும் அவையின் பதவிகள், குழுவினரின் வாழ்க்கை வரலாறு, பிரதான இடங்களை மட்டும் குறிப்பிடவும். எடுத்துக்காட்டாக தலைவர், தலைவர், செயலாளர் முதலியவை மட்டும் இதில் குறிப்பிடவும். இம்பேக்ட், பாதிப்பு, உங்கள் திட்டங்களின் மூலமாக பயன்பெற்ற மக்களின் எண்ணிக்கை, எடுத்துக்காட்டாக உதவி பெற்ற குடும்பங்கள், கல்வி பெற்ற குழந்தைகள், உதவி பெற்ற பெண்கள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை இதில் குறிப்பிடவும். அடுத்தது நிகழ்வுகளின் படங்கள். கடந்த 3 மாதங்களாக எடுக்கப்பட்ட மிகவும் உயர்தர கொண்ட படங்களை இதில் பதிவிடவும். என்ஜிஓவின் செயல்பாடுகளின் படங்கள், நிகழ்ச்சியில் மற்றும் திட்டங்கள் ஆதாரமாக உதவி செய்தவர்களுக்கு அளிக்குமாறு எடுக்கப்பட்ட படங்கள், குழுவினரின் செயல்பாடுகளை காட்டும் படங்கள், ஒவ்வொரு படத்திற்கும் செயல்பாட்டின் விளக்கம் மற்றும் தேதியை குறிப்பிடவும். ஐந்தாவதாக ரிப்போர்ட்ஸ் அண்ட் காம்ப்ளியன்சஸ். கடந்த 3 ஆண்டுகளாக எடுத்த audit reports, annual report, 80G 12A சான்றிதழ்கள், பதிவு சான்றிதழ்கள், சிஎஸ்ஆர் சான்றிதழ்கள், இதில் ஏதேனும் 2 ஆவணங்களை சமர்ப்பிக்கவும்.
அடுத்து சோஷியல் மீடியா லிங்க்ஸ், சமூக ஊடகங்களின் இணைப்புகள். ஒரு சமூக ஊடக இணைப்பின் விவரங்கள், எடுத்துக்காட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், லிங்க்டின் ஏதேனும் ஒன்று சமர்ப்பிக்கவும். எடுத்துக்காட்டு இந்த ஊடகங்களின் லிங்க் இப்படி சமர்ப்பிக்கவும். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கீழ்காணும் மின்னஞ்சல் help@onengo.in அல்லது தொலைபேசியில் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி.